ஆனா கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேரோட உடல்நிலையில வந்து இம்யூனிட்டி ரொம்ப குறைஞ்சிருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
உண்மையிலே இது நடைமுறையில இது இருக்கு இந்த விஷயம்.
ம்.
கோவிடுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அதுக்கான தடுப்பூசி எடுத்தவர்களுக்கும் பாத்தீங்கன்னா இயல்பா இருக்கக்கூடிய இம்யூனிட்டி வந்து நார்மலா இருக்கிறது வந்து அந்த கோவிட் அந்த விஷயத்தை வந்து தடுத்துருக்கலாம். ஆனா மற்ற பிரச்சனைகளை அவர்களுக்கு அவர்களுக்கு உதாரணமா ஏற்படுத்தியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து ஒரு டீட்டெயிலா நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மேடம், இந்த வேக்சின் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சது வந்து மக்களுக்கு வந்து பரவலா அந்த நோய் இல்லாம இருக்கணும், இதை வந்து அழிக்கணுன்றதுக்காக தான் அதை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அதுல எல்லா வேக்சினும் வரும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அது வந்து கொஞ்சம் பயம்புறுத்துற மாதிரி தான் தெரியும். ஏன்னா அது வந்து பக்க விளைவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுதான் அதை கொண்டு வராங்க.
ம்.
ஆனா வந்து நம்ம சித்தா எடுக்கிற எடுத்தவர்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி பக்க விளைவுகள் எதுவும் ஏற்பட்டது இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ம். ம். ம்.
சித்த மருந்துகள் கோவிட் காலங்களில் நிறைய சித்த மருத்துவ கொரோனா சென்டர்கள்லாம் நிறைய வச்சாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்தா மருந்துகள் எடுத்தவர்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த அந்த கோவிட் மட்டும் சரியாகாம அவர்களுக்கு இம்யூனிட்டியும் இயல்பா இருந்திருக்கு. சித்த மருந்துகளை நம்ம தாராளமா எடுத்துக்கலாம், பரிந்துரைக்கலாம். தாராளமா மருத்துவர்கள்ட்ட பார்த்து சித்த மருந்துகள் எடுக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க குடும்ப சித்த மருத்துவர்கள் ஆலோசனை பெற்று நீங்க அதை சரி பண்ணிக்கலாம் மேடம்.